வணக்கம். ஸ்ரீராமஜெயம். இந்த பதிவு உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு, பேய் பயம், கடன் நிறையா இருக்கிறவங்களுக்கு, சனி தோஷம், விரையாதிபதி திசை சனி தோஷம் நிறைந்தவர்களுக்கு, அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, பஞ்சம சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டமத்து சனி, இன்னும் சில பேருக்கு கணவன் மனைவி சண்டை, சில பேருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், இதற்கென்று ஒரு மந்திரம் உள்ளது. நிறைய மந்திரங்கள் இருக்குது. நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் நீங்கள் நம்பிக்கையோடு சும்மா ஒரு முறை கோயிலில் போயிட்டு வந்துட்டு நான் வேண்டிட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அது கடவுள் எதுவும் காப்பாற்றலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள். இந்த பதிவு 12 ராசிகளுக்கும். ஆனால் இப்போ அதிகமாக சனியோட ஆதிக்கம் உள்ள ராசிகள் எதுவென்றால், இப்போ சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டமத்து சாரி மன்னிக்கும் அஷ்டமத்து சனி ஆரம்பம் ஆக போகிறது. அடுத்து கன்னியா ராசிக்கு 7ல் சனி, கண்டக சனி ஆரம்பமாக போகுது. அடுத்து தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டமத்து சனி ஆரம்பம். கும்பராசிக்கு ஏழரை சனி, ஜென்ம சனியிலிருந்து கும்பராசி பாத சனிக்கு நடக்கப் போகிறது. மீன ராசியை பொறுத்த மட்டில் ஜென்ம சனி ஆரம்பம். அடுத்து மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம். இது போன்ற இந்த ராசிகள் பொதுவாகவே இது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசி, மிதுன ராசி, கடகராசி, கடகராசிக்கு அஷ்டம சனி விலக போகுது. சிம்ம தன துலா ராசி, அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி, மகர ராசி, இது போன்ற எல்லா ராசிக்கும் நீங்கள் இதை வழிபடலாம். உங்களுக்கு இது போன்ற சிக்கல்கள் இருந்தால் அதை நிச்சயமாக இந்த மந்திரம் தொடர்ச்சியாக செய்யும் போது, அதாவது ஒரு செல்போனில் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 10% இருந்தால் அது 10% இருக்கிற வரைக்கும் தான் அது நம்ம பேச முடியும். அதுபோல் நம்ம உடம்பு சார்ஜ் தேவைப்படுது. அப்போது அந்த மந்திரங்கள் சொன்னால் ஜெயிச்சிட முடியுமா? மந்திரத்துக்கு என்ன அவ்வளோ சக்தி இருக்கா அப்படின்னு நிறைய பேர்கள் கேட்கலாம். நான் மந்திரத்தை பின்னாடி சொல்கிறேன்.
மந்திரம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பா கிட்ட ஒரு குழந்தை ஒரு முறை சில சில பொருள் கேட்கும், அப்பா மறந்துடுவாங்க. இன்னொரு முறை கேட்கும், அவருக்கு ஏதோ ஒரு ஒரு தொழில் வியாபாரம் அந்த அலைச்சலில் மறந்துடுவாங்க. மூணாவது வாட்டி கேட்கும்போது ஐயோ நம்ம பொண்ணு பையன் கேட்டானே பொண்ணு கேட்டான்னு சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க. அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு பணம் தேவைப்படுது, ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறோம், பணம் கேட்குறோம், எனக்கு இது மாதிரி ஒரு 1 லட்ச ரூபா தேவைப்படுதுங்க, கொஞ்சம் நீங்கள் நான் உங்களை நம்பி வந்திருக்கேன்னா இவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. இல்லைங்க நானே கொஞ்சம் சிரமமாக இருக்கேங்கன்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. அப்போது அதே நபரிடம் மறுபடியும் அவர் அந்த இடத்த விட்டு போகாமல், இல்லை சார் நான் வந்து நாணயமாக கொடுத்துருவேன், அதுக்கு ஒன்றா ஏதாவது ஒரு உங்களுக்கு சூரிட்டிக்கு ஏதாவது தரேன் அப்படின்னும்போது அவங்க யோசனை பண்ணுவாங்க. மூணாவது வாட்டி இல்லை சார் நான் நீங்கள் நான் இருந்தால் நான் கொடுத்துருப்பேனே, இவ்வளோ பேச மாட்டேனே அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது முறை பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒய்ஃப் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இல்லை எங்கள் ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, கணவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அவருக்கு வந்து மருத்துவ சிகிச்சைக்காக தான் கேட்குறேன், நான் எப்படியாவது நான் உங்களுக்கு வந்து இந்த பொருளை நீங்கள் வந்து அதுக்கு அடமானமாக வச்சுங்க, தங்கம் தான் வேறு எங்கன்னா வச்சுருவாங்க, அவங்ககிட்ட இடம் கிடம் டாக்குமெண்ட்னா இடம் டாக்குமெண்ட்டு உடனே பணம் கிடைக்காது, ஏதோ ஒன்று இருக்கிறத வச்சு. அப்போது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் நமக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குது. இன்னொன்று கேட்டுகிட்டே இருக்கும் பொழுது அந்த உடல் ஆரோக்கியம் என்னும் பொழுது அவங்க மனசு கொஞ்சம் இலகி, சரிங்க இருக்கும், அவங்க வீட்டில் பணம் இருக்கும், அது நேரடியாக கொடுத்தா அவங்க பின்னாடி இழுத்தடிப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஈவினிங் வாங்க நான் வந்து ரெடி பண்ணி தரேன், வேறு யார்கிட்ட கேட்டு வாங்கி தரேன் சொல்லி வாங்கி கொடுப்பாங்க. இவங்க பணத்தை தான் கொடுப்பாங்க. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அதே போல் கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டா அது கிடைக்காது. கடவுள்கிட்ட நம்முடைய குறைகளை தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வர வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது நமக்கு நினைச்சது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இப்போ இந்த நான் சொன்ன இந்த தனுசு ராசி, சிம்ம ராசி, மேச ராசி, கன்னியா ராசி, துலா ராசி. துலா ராசிக்கு அஷ்டமத்து குரு, அஷ்டமத்து குருல ஆடி போயிருக்காங்க துலா ராசி. கன்னி ராசி சொல்லவே தேவையில்லை, 10 வருஷமா அவங்களுக்கு சனி தோஷம் மட்டும் இல்லை, எல்லா தோஷமும் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அவர்கள் வாழ்க்கையில் அப்படியே தடம் புரண்டு போயிருக்காங்க. மகர ராசிக்காரர்கள் இப்போ ஏழரை சனி சுத்தமாக இப்போது மார்ச் 21ஆம் தேதி சனி பயிற்சி ஆனால் அப்பா போதுண்டா அப்பான்னு சாமின்னு அவங்க விலகுவாங்க. மேசராசிக்கு இப்போ தான் ஆரம்பம். நல்ல நிலைமையில இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள்.
வாகனங்களை மிக கவனமாக ஓட்டுங்கள், விபத்து நடக்கும். சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி கிட்ட ஒத்துமையாக இப்போ இருப்பீங்க. ஆனால் அந்த நேரம் வரும்போது என்ன நடந்தது, யார் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, யார் கண்ணு பட்டுச்சோ அப்படின்னு சொல்லி வேண்டுவீங்க. அதுக்கும் அந்த நேரத்துக்கும் நீங்கள் உஷாராக இருக்கணும். அப்போது என்ன செய்யணும், எந்த மந்திரம் சொன்னால் நம்மளை காப்பாற்றும்? அதாவது ராம அதாவது ஸ்ரீராமர் கடவுளுக்கே வந்து உதவி செஞ்சவர் ஹனுமந்த பகவான். அந்த ஹனுமந்த பகவான் வந்து பார்த்திங்கன்னா நோய் இருக்கவங்களுக்கு, நோய் வரக்கூடிய தருணத்தில் இருப்பவங்களுக்கு ஏழரை சனியில் சொல்லுவாங்க, சார் நான் நல்லா தான் இருந்தேன், திடீர்னு போய் இருமுனை ஜுரம் வந்து டாக்டர் போட்டால் என்னென்னமோ சொல்கிறாங்க சார், இது ஏதோ நோய் சொல்கிறாங்க சார். அப்போ அது வரைக்கும் அந்த வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு இல்லை, அந்த நேரம் வரும்போது அது ஆரம்பிக்குது. இந்த உடல் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட உறுப்புகளுக்கு இது கணையம், நுரையீரல், கிட்னி, உள்ள இருக்க குடல் நிறைய இருக்குது, கேல் பிளாடர், அது மாதிரி எந்த உறுப்பு இதெல்லாம் நம்ம இயக்கிறது கிடையாது. நம்ம சாப்பிட்றது ஒன்லே உணவு தான். ஆனால் இதை இயக்குபவன் இறைவன். அது அப்போது அந்த நேரங்கள் நமக்கு கெட்ட நேரம் வந்திருக்குன்னும் போது இந்த ஸ்லோகங்களை சொல்லி கடவுளிடம் மன்றாடி, ஸ்லோகம் என்றது வந்து ஒரு மந்திரம்தான், அதாவது அது ஒரு மொழி தான், சமஸ்கிருதம் என்ற மொழி தான். நமக்கு என்ன தேவையோ அந்த பூஜாரிகிட்ட சொல்லி, எனக்கு வேலை கிடைக்கலன்னா அதுக்குண்டான மந்திரங்களை சொல்லுவாங்க, எனக்கு குழந்தை பிறக்கலைன்னா அதுக்குண்டான சந்தான பாக்கியத்திற்கு மந்திரத்தை சொல்லுவாங்க, திருமணம் ஆகலைன்னா அதுக்குண்டான மாங்கல்ய தோஷ நிவர்த்திக்கு மந்திரம் சொல்லுவாங்க, ஆரோக்கியமாக இருக்குன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு உண்டான மந்திரத்தை சொல்லுவாங்க. அப்போது அது அந்த மந்திரம்தான், அந்த வார்த்தைகள் தொடர்ச்சியாக இறைவனிடம் நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கோரிக்கைகள் மெதுவாக மெல்ல மெல்ல நிறைவேறும். அதுக்கு என்னன்னா இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்மகுரு இதெல்லாம் இப்போ மிதுன ராசிக்கும் ஜென்மகுரு வரப்போகுது, ரிஷப ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு, மாறப்போகுது, எல்லாம் மாறப்போகுது. அப்போது நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், அந்த ஸ்ரீராம ஜெயம் நேராக கோயிலுக்கு போகிறீங்க, சனிக்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுறீங்க. என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது நடக்கும்? வெண்ணெய் காப்பு செய்யலாம். வெண்ணெய் காப்பு செய்யும் பொழுது உடலில் இருக்க நோயெல்லாம் நீங்கும், டென்ஷன் குறையும். டென்ஷன் குறைஞ்சா கணவன் மனைவி கிட்ட அன்பு காட்டுவீங்க. டென்ஷனாக இருந்ததுன்னா கணவன் மனைவி எரிஞ்சு விழுந்து சண்டை போட்டுக்கிட்டு விவாகரத்துக்கு போவாங்க, அது தடுக்கும். வெற்றிலை மாலை, வெற்றிலை மாலை உங்களுக்கு எதிரிகள் சுற்றி இருந்தாங்கன்னா நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல அல்லது உறவுக்காரங்க தொல்லை அல்லது நீங்கள் நெருங்கி நண்பரை ஃப்ரெண்டுங்க, நீங்கள் பார்ட்னராக இருக்கக்கூடியவங்க, இது போன்றவங்க தொல்லை வரும்போது அந்த வெத்தலை மாலையில் அவங்க பேரை எழுதி அவர்கிட்ட போட்டிங்கன்னா அதுவும் அதாவது அவருடைய அந்த மாலையாக போடும் பொழுது நிச்சயமாக அதுக்குண்டான பலன், அதுக்குண்டான நன்மைகள் மெல்ல மெல்ல கிடைக்கும்.
வெண்ணெய் காப்பு செய்யலாம். வெண்ணெய் காப்பு செஞ்சிங்கன்னா அது ரொம்ப நல்லது. இதெல்லாம் கிடைக்கல, வெறும் 10 ரூபாய்க்கு துளசி வாங்கி அர்ச்சனை பண்ணலாம். அதுவும் அது கூட உங்களுக்கு வசதி இல்லைன்னா நெய் தீபம். என்ன ஸ்லோகம் சொல்ல வேண்டும்? நான் 4 ஸ்லோகங்கள் சொல்கிறேன். நிறைய மந்திரங்கள் இருக்குது. இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லலாம். நிச்சயமாக இதை தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு பணம் எப்படி அவசியமோ அந்த பணத்தை அனுபவிக்க ஆரோக்கியம் அவசியம். சனி தோஷங்களால் அவதிப்பட்டு அவதிப்பட்டு ஒரு மனிதன் சிந்திக்க சிந்திக்க சோகங்களில் ஈடுபட, சோகங்களில் வருத்தத்தில் யோசிக்க, துக்கத்தில் இருக்கும் பொழுது தான் அந்த நோயே உருவாகுது. அப்போ இந்த ஸ்லோகம் சொல்லும்போது அது உங்களுக்கு வெற்றியை உண்டாகும். அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை நான் மெல்லமாக சொல்கிறேன், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெட்டில் தட்டினா அதெல்லாம் வரும். அதை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து என் அந்த அம்மா சொல்லுவாங்க, சார் எனக்கு அவங்க கிறிஸ்துவ சகோதரி, அவங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க கண்டிப்பாக. என் மேலே ஒரு உருவம் உட்காந்துன்னு இருக்குதுங்க, கழுத்தெல்லாம் வலிக்குதுங்க, நான் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் தேள் பூரா பாம்பாக மாறுதுங்க, இப்படி நிறைய பேர் அவங்களுக்கெல்லாம் கூட இந்த மந்திரத்தை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணம் ஆகுறாங்க. கடவுள் நம்பிக்கை தான், எல்லாமே நம்பிக்கை தான். எல்லா மதத்திலையும் அல்லாவை நம்பினால் அல்லாஹ், ஜீசஸ் பகவானை நம்பினால் ஜீசஸ், ஈஸ்வர பகவானை ஆஞ்சநேயர் நம்பினால் ஆஞ்சநேயர். கடவுள் ஒருத்தர் தான். நம்ம நம்பிக்கையாக செஞ்சோம்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கட்டாய ஹனுமந்தாய வாயுபுத்திராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமவசம் குரு குரு சுவாகா, இது சொல்லலாம். இந்த ஸ்லோகம் சொல்லலாம். இன்னொரு மந்திரம், ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்திராய நமஸ்துதே. இது ரெண்டாவது ஸ்லோகம். இந்த நீங்கள் எது ஒன்றா சொல்லலாம். இன்னொன்று இது ஈஸியாக வந்துடும், ரெண்டே வழி தான். ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீராமஜம் ஸ்ரீராமஜம், இந்த ஸ்லோகம் சொல்லலாம். அதுக்கப்புறமா இன்னொரு ஸ்லோகம் இருக்குது. இன்னொரு ஸ்லோகத்தில் உங்களுக்கு வந்து இந்த கடன், நோய், சனிதோஷம், ஆஞ்சநேயர் பகவான், சனீஸ்வர பகவான் சில அவருக்கும் நேரம் கெட்டு போகுது இல்லையா? ஒரு சூழ்நிலையில் அவர் ஒரு இடத்துல சிறைப்படும் பொழுது அந்த சிறையை உடைத்து சனீஸ்வர பகவானை மீட்டு வருகிறார். அப்பொழுது சனி தோஷங்கள் வரும் பொழுது என் நாமத்தை சொன்னால் அந்த நீங்கள் இந்த கடனில் இருக்கீங்களா, நோயில் இருக்கீங்களா, இல்லை எந்த சிக்கலில் எந்த பிரச்சனையில் இருக்கீங்களா, அதெல்லாம் நீங்கணுன்றதுக்கு அவர் சனீஸ்வர பகவான் அவருக்கு கொடுக்குறார். உன் நாமத்தை சொன்னால் நான் விட்டுடுவேன்ட்டு. அதனால தான் சொல்கிறேன், ஏழரை சனி, அஷ்டம சனி, உங்களுக்கு வந்து பஞ்சம சனி, எந்த சனியாக இருந்தாலும் இந்த கடவுளை வழிபடும் பொழுது அது விடுபடும். இன்னொரு கடைசியாக ஒரு மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ ராமபக்த, ஓம் ஸ்ரீ ராமபக்த வாயு புத்திராய அஞ்சனா கர்ப்ப சம்பூதம், அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்ட கிரகங்களால் உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனை வருதோ துஷ்ட கிரக நிவாசாய தைரிய வீரிய ஜெய ஆரோக்கிய ஔஷத பலம் பிரபுவே ஹனுமந்தம் உமாஸ்மகே உமாஸ்மகே. இந்த ஸ்லோகம் சொல்லும் பொழுது இதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா இதை தொடர்ச்சியாக ஒரு முறையில் ஒரு வருஷம் சொல்லுங்கள். காலைல எந்திரிச்சோன்னு சொல்லுங்கள், நைட்டில் படுக்கும்போது சொல்லுங்கள். ஆரோக்கியன்றது பொக்கிஷங்க. எத்தனையோ கோடிகளை வைத்து கொண்டிருக்கிறவர் வந்து உப்பு இல்லாமல் சாப்பிட்றாங்க. கிட்னி எனக்கு ஃபெயிலியர் ஆகிப்போச்சு, உப்பு இல்லாமல் சாப்பிட சொல்கிறாங்க. இந்த பொருள் தான் சாப்பிடணும், ஒரு இட்லி எடுத்தால் வாந்தி வருது. ஆரோக்கியம் இருந்தால் பணம் சம்பாரிச்சிக்கலாம். இந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை இதெல்லாம் உங்களுக்கு வரலங்க, எனக்கு இதெல்லாம் சொல்ல தெரியாது சார், சமஸ்கிருதம்லாம் என் வாயில் வராது சார். சமஸ்கிருதம் என்பது மனதை ஒருநிலைப்படுத்தி தெய்வத்திடம், இப்போ எப்படி ஒரு முதலமைச்சர்கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறதா அவர் நேர்முக பார்வைக்கு அந்த கடிதம் போய் அவங்க பிஏ கிட்ட பார்ப்பாங்க இல்லையா, அது போல் இது வந்து கடவுளை உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய எவ்வளோ பிரச்சனைகள் அதெல்லாம் மறந்துட்டு நான் கடவுள்கிட்ட என் பிரச்சனை தீர்க்கறதுக்கு பேசுகிறேன்றது தான் அந்த ஸ்லோகம். அதை நீங்கள் தமிழோடு சொல்லலாம். அது ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் படுக்கும் பொழுதும் தூங்கும் பொழுதும் இந்த எனக்கு வார்த்தையெல்லாம் வரல சார்னா இந்த ஸ்லோகம் சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் இது மாறும், கடன் விலகும். நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக பலமாக இருந்தீங்கன்னா சம்பாதிப்பீங்க, சம்பாதிச்சுனா பணம் கொடுத்துருவீங்க. கடவுளை வழிபடும் பொழுது, அதாவது நேரம் கெட்ட நேரம் வரும் பொழுது, நீங்கள் தவறான பாதையில் போகும் பொழுது தான் அந்த தோஷங்கள், பிரச்சனைகள், துரோகங்கள், செல்வங்கள், பண விரயம், நோய் விரயம் எல்லாமே ஆகும். ஆனால் நீங்கள் இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லும் பொழுது ஒரு வேக்சின் ஊசி, தடுப்பூசி நீங்கள் போட்டுக்கின மாதிரி எனக்கு எதுவும் கெட்டது வராதுங்க அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும். மனம் தைரியமாக இருந்தால் சாதனை புரியலாம். இது எந்த வயதினராக இருந்தாலும் இதை சொல்லலாம். படிப்பில் உங்களுக்கு வீக்காக இருந்தால் கூட இந்த ஆஞ்சநேய ஸ்லோகத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக மனபலம் வரும், மூளை தெளிவாகும், நீங்கள் படிக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். உங்கள் எல்லோருக்கும், எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த மந்திரங்கள் உங்களுக்கு யூஸ் ஆகும். இதை கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. ஓம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். வணக்கம்.